எனக்கு ரொம்ப நன்னா இருக்கணும், அதை இந்த தொழிலாளர்கள் கூட நான் பகிர்ந்துப்பேன். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி எல்லா தெய்வத்திலையும் துர்காம்பாள் இருக்கான்னு வேண்டி வணங்குவோம். இந்த வருஷம் என் தொழில் நன்னா இருக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த விஜயதசமி இரண்டாம் தேதி அக்டோபர் இல்லையா, நாளைக்கு. அதுவும் இந்த தடவை ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை மிக பலமான நாட்கள்னு சொன்னால் கந்த சஷ்டி நாட்கள், ஆறு நாட்கள். இப்படி இந்த நவராத்திரி அப்போ சிறப்பாக அம்பாளை நம்ம வந்து வேண்டி தெய்வேன மானுஷ ரூபேனன்னு சொல்லுவாங்க, மனித ரூபமாக எடுத்து வணங்குறோம். அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு சிறப்பான நாளாகத்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நம்ம தினம் தினம் இறைவனை வந்து வணங்கி பூஜை பண்ணுற வழக்கத்தை நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். நம்ம நிறைய பிரார்த்தனை பண்ணுறோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், வணங்குறோம். இறைவா என் வாழ்க்கை எப்படியாவது காப்பாற்று, நான் நல்லா வரணும், என் தொழில் நல்லா இருக்கணும், வேலை நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி ஒவ்வொரு வேண்டுதல் நமக்கு எப்பவுமே இருந்துகிட்ருக்கு இல்லையா? இந்த வேண்டுதலுக்கெல்லாம் பலன் கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டால், நம்ம வேண்டுற பலன்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களாக இருக்கும்போது குருக்கிட்டையும், எதிர்மறையான ஒரு சிந்தனை இருக்கும்போது அது சனி பகவான், ராகு, கேது இந்த மாதிரி கிரகங்கள்கிட்ட அது போய் ஐக்கியமாயிருது. அப்போது எந்த காலகட்டத்தில் என் வாழ்க்கையில் நான் வேண்டது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெரியவங்க ரொம்ப அழகாக அதற்கு நாள் நட்சத்திரங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க. மாசமானா பார்த்தீங்கன்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி வழிபாடும். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோஷங்கள் போகிறதுக்கு பிரதோஷ வழிபாடை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நமக்கு புத்திரபாக்கியம் இல்லாத ஒரு விஷயத்தை பகவானாகத்தான் எனக்கு அருள் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது சஷ்டியை கொடுத்துருக்காங்க. நம்ம உயரணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், இறைவனுடைய தொண்டு எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கிருத்திகையை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, பிரதோஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷ நாட்கள் மாதா மாதம் வர்றதை நம்ம பார்க்க முடியும். வருடத்தில் வரக்கூடிய வழிபாட்டு முறைகளில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், பெரியவங்களுக்கு ஆடி மாதம் அமாவாசை, புரட்டாசி மாதம் அமாவாசை, தை மாதம் அமாவாசை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாலையபக்ஷம், இந்த காலம் வந்து பெரியவர்களுக்கு சித்திரை அமாவாசை. தெய்வங்களுக்கும் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் வழிபடுறது சித்ரா பௌர்ணமி, குரு பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது, குரு பூர்ணிமான்னு சொல்லுவா இல்லையா? இப்படி ஒவ்வொரு நாட்களை கொடுத்துருக்காங்க. வருடத்துக்கு ஒரு முறை மிக பலமான நாட்கள்னு சொன்னால் கந்த சஷ்டி நாட்கள், ஆறு நாட்கள். மிகப்பெரிய விரத நாட்களில் ஆறு நாட்கள் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, துர்காஷ்டமி, இது போன்ற நாட்கள். அதில் ரொம்பவுமே விசேஷம் சிவராத்திரி. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி.
அதே போன்று அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரிகள் நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பது நாட்கள் நாம் வந்து துர்க்கை அம்பாளை வழிபடும் பொழுது சக்தியாகவும், அதே போன்று செல்வத்துக்குரிய தேவியாக லக்ஷ்மியாகவும், ஞானத்திற்குண்டான அற்புத சக்தியாக சரஸ்வதி அம்பாளாகவும் நமக்கு அருள்பாலிக்கிறார். இப்படி அருள்பாலிக்கக்கூடிய அந்த தேவி நவராத்திரியாக ஒன்பது தினம் ஒன்பது விதமான சக்தியாக ஸ்கந்தமாதா, அதே போன்று அம்பாள் சக்தி தேவியாக வெளிப்படுத்துகிறார். நம்ம வந்து வீட்டில் கொழுப்படி வச்சு ஒன்பது நாட்கள் வழிபடுவோம். இந்த கொழு ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்றுன்னு கொழுப்படி வைப்போம் தினந்தோறும். இப்போ வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்துட்டோம்னா நிறைய இன்னைக்கு சண்டை பிரச்சனை. ஆனால் இந்த நவராத்திரியில் மட்டும் அப்படியெல்லாம் கிடையாது. பக்கத்துலேருந்து ஒரு பெண்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவளை மகாலட்சுமியாக, சரஸ்வதியாக, சக்தியாக பாவித்து நாம் வந்து வீட்டில் வரவேற்போம். அவள் வீட்டுக்கு நம்ம போவோம். கூப்பிட்டா நம்ம வந்து வரமாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கூப்பிட்டு போய் பெண்கள் சுமங்கலி பூஜை, அதே போன்று சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, தம்பதி பூஜை, இப்படி இந்த நவராத்திரி அப்போ சிறப்பாக அம்பாளை நம்ம வந்து வேண்டி தெய்வேன மானுஷ ரூபேனன்னு சொல்லுவாங்க, மனுஷ ரூபமாக எடுத்து வணங்குறோம். இந்த நாட்களில் கடைசி நாட்களாக நம்ம வந்து துர்காஷ்டமி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம், செய்யக்கூடிய தொழில்தான் தெய்வம். அப்பேற்பட்ட அந்த தொழிலுக்கு நாம் அந்த அன்னைக்கு ஒரு கம்பெனி இருந்ததுன்னு சொன்னால் புது புக்கு போட்டு கம்பெனியில் இருக்கிறவங்களெல்லாம் வர வச்சு அவங்க பேர் நட்சத்திரம் சொல்லி இவங்களால தான் நம்ம நன்னா இருக்கோம்னு வேண்டிண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருஷ்டி சுற்றி போட்டு அந்த கம்பெனியில் ரொம்ப சிறப்பாக இந்த வருடம் வரக்கூடிய வருடம் எனக்கு ரொம்ப நன்னா இருக்கணும், அதை இந்த தொழிலாளர்கள் கூட நான் பகிர்ந்துப்பேன், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி எல்லா தெய்வத்திலையும் துர்காம்பாள் இருக்கான்னு வேண்டி வணங்குவோம், இந்த வருஷம் என் தொழில் நன்னா இருக்கணும்னு சொல்லிவிட்டு இல்லையா? நீங்கள் வருடா வருடம் பாருங்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறைய இருந்துட்டு இருக்கு, ஆண்டர்பிரினர்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி எத்தனையோ விதமான தொழில்கள் வந்து வந்துட்டு இருக்கு இறைவனுடைய அனுகிரகத்தில். அடுத்த நாள் விஜயதசமி, அதாவது நாளைய தினத்தில் விஜயதசமி இருக்குது. இந்த விஜயதசமி இரண்டாம் தேதி அக்டோபர் இல்லையா, நாளைக்கு ரொம்ப சிறப்பாக. அதுவும் இந்த தடவை ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாள் வந்திருக்கு. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமக. இப்படி இந்த விஜயதசமி அன்னைக்கு நிறையா பேர் குழந்தைகளை வந்து வித்யாரம்பம் பண்ணுவாள். வித்யாரம்பம்னா ஒரு தட்டத்தில் நெல் பரப்பி அதில் குலதெய்வம் பேர் எழுதி பிள்ளையார் சுழி போட்டு ஹரிவோம்னு எழுதி சரஸ்வதி அம்பாளை வேண்டுவா. தேன் நாக்கில் வைப்பாங்க. அவங்கள இந்த தான இந்த நாள்லேருந்து பார்த்திங்கன்னா பாடசாலையில் சேர்த்துறது அந்த காலத்தில், இப்போவும் சரி, இந்த நாள்லேருந்து அவங்களுக்கு படிப்பு ஆரம்பம். இப்படி இந்த குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யக்கூடிய விஜயதசமி நன்னாள். இப்போ வீட்டில் குழந்தைகள் இருக்கானா அவளுடைய புஸ்தகங்கள்லாம் எடுத்து சுவாமிகிட்ட வச்சு உட்காந்து இன்றைய தினத்தில் படிக்கும் பொழுது இன்றைக்கி எத்தனையோ பேர் நன்னா படிக்கிறா, ரேங்க் ஒன் வாங்குறா, கிரேடு ஒன் வாங்குறா. சரஸ்வதி அம்பாளுடைய கடாட்சம் இது குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் உரியது. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரோன் வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தியத் பவதுமே சதான அம்பாளை நன்னா வேண்டிக்கணும். அப்போ தான் ஞாபக சக்தி கூடும். நம்ம வந்து ஞாபக சக்தி இல்லாமல் எத்தனையோ பேர் இன்னைக்கு மருத்துவரை போய் பார்த்துட்டு இருக்கா, அவங்களுக்கு புரியும், மருத்துவரை போய் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஞாபக சக்தி பலப்பெறணும், சரஸ்வதி அம்பாளுடைய கிருபகடாட்சம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த விஜயதசமி நன்னாளில் நாம் நம்மளுடைய தொழில், இப்போ நம்ம அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்மளுடைய லா புக்ஸ், நம்ம வந்து டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் மற்ற இதெல்லாம் வச்சுட்டு வழிபடுறது. இந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன ப இப்போ என்ன தொழிலில் இருக்கோமோ, என்ன படிப்பில் இருக்கோமோ, குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தால் அதை சரஸ்வதி அம்பாள்கிட்ட வச்சு நமஸ்கரணம் பண்ணி எடுத்து படித்து இன்றைய நாள் இந்த வருஷம் பூரா எனக்கு நன்னா இருக்கணும், எனக்கு ஞானத்தை அருளணும்னு வேண்டி விஜயதசமியை கொண்டாடுவோருக்கு அம்பாளுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ சாம்ராட் மகேஷ் ஐயர்.